السلام ورحمة الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா எமது இந்த ஒன்று கூடலை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்பான சகோதர சகோதரிகளே, நாங்கள் இந்த உலகத்திலே நாளை மறுமையிலே சுவர்க்கம் நுழைவதற்காக வேண்டி ஏராளமான இபாதத்துகளை அமட்களை செய்து வருகின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் செய்கின்ற இபாதத்துகளில் அமட்களில் கட்டாயமாக நாங்கள் பேண வேண்டிய ஒரு விடயம்தான் நாங்கள் செய்கின்ற அமல் இஹ்லாஸான முறையிலே இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்காக தூய்மையான முறையிலே செய்கின்றேன் என்ற எண்ணம் எங்களுக்கு ஒவ்வொரு இபாதத்துகளிலும் ஒவ்வொரு அமல்களிலும் வர வேண்டும். இரண்டாவது விடயம், நாங்கள் செய்கின்ற அமல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒரு இபாதத்தாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதருடைய வழிகாட்டலுக்கு மாறாக, அல்லாஹ்வின் தூதருடைய அந்த செயற்பாட்டுக்கு எதிராக நாங்கள் இபாதத்துகள் செய்துவிட முடியாது. செய்துவிட்டால் அது பிரயோசனமற்றதாக நாளை மறுமையிலே எங்களை கை சேதப்படக்கூடிய ஒரு அமலாக மாற்றிவிடும். அன்புக்குரியவர்களே, நாங்கள் செய்கின்ற அமட்களிலே இன்னும் ஒரு மிகவும் முக்கியமான ஒரு செய்திதான் துஆ என்பது. அல்லாஹ்விடத்திலே நாங்கள் இறைஞ்சி எமது தேவைகளை, அல்லது நாங்கள் பாவம் செய்கின்ற பொழுது, அல்லது நாங்கள் தவறு விடுகின்ற பொழுது, என்னை மன்னித்து விடு, என்னை ஏற்றுக்கொண்டு விடு, அல்லது எனக்கு தந்தருள்வாயாக என்று கேட்கின்ற ஒரு விடயமாகத்தான் இந்த துஆ பிரார்த்தனை இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, அபுதாவுதிலே திருமிதியிலே வரக்கூடிய ஒரு செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள். இந்த துஆ சம்பந்தமாக ஒரு செய்தியினை, அழ அழகான ஒரு செய்தியினை, கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டிய ஒரு செய்தியினை சொல்லி காட்டுகின்றார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சலாசு தஅவாத்தின் முஸ்தஜாபாத்தின், மூன்று துஆ பிரார்த்தனைகள் இருக்கின்றது. இந்த மூன்று துஆ பிரார்த்தனைகளும் மூன்று நபர்களுடைய துஆ பிரார்த்தனையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிடும் என்ற செய்தியினை சொல்லிவிட்டு தொடராக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா ஷக்க ஃபீஹின்ன, ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதிலே சந்தேகமே கிடையாது. எனவே கட்டாயமாக ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மூன்று நபருடைய துஆ பிரார்த்தனை இருக்குது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த மூன்று நபர்களையும் சொல்லுகின்றார்கள். முதலாவதாக தஅவத்துல் மவ்லூம், அநியாயம் இழைக்கப்பட்டவருடைய துஆ பிரார்த்தனை என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எமது குடும்பங்களிலே நாங்கள் சில சந்தர்ப்பங்களில் தலைமை தாங்கக்கூடிய ஒரு இடத்தில் இருப்போம், அல்லது நாங்கள் இருக்கின்ற ஒரு அமைப்பிலே கீழே இருக்கின்றவர்களுக்கு ஒரு தலைவராக நாங்கள் இருப்போம், அல்லது ஏதாவது ஒரு சபைக்கு நாங்கள் ஒரு தலைவராக நியமிக்கப்பட்டிருப்போம். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு கீழ் இருக்கின்றவர்களுக்கு நாங்கள் அநீதி இழைக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறையவே காணப்படும். நாங்கள் பெரிய எண்ணம் கொண்டு நான் தான் தலைவர் என்ற ரீதியிலே எமக்கு கீழுள்ளவர்களுக்கு சரியான முறையிலே சமமாக நடந்து கொள்ள முடியாத சில சந்தர்ப்பங்கள் ஏற்படும். எனவே இந்த சந்தர்ப்பங்களிலிருந்து நாங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். எனவே எம எம்மிடமிருந்து யார் அநீதியை பெற்றுக்கொள்கின்றானோ, யார் அநீதி இழைக்கப்பட்டவனாக இருக்கின்றானோ, இவருடைய துவா பிரார்த்தனை எந்தவித மறைப்பும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற செய்தியினை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். இரண்டாவதாக தாவத்துல் முசாஃபிர், பிரயாணம் செல்லக்கூடிய ஒரு நபர் பிரயாணத்தின் போது கேட்கக்கூடிய ஒரு துவா. இந்த துவா எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் எந்தவித தடையும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற செய்தியினை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எத்தனையோ பிரயாணங்களை மேற்கொள்கின்றோம். மதீனாவிலிருந்து மக்காவுக்கு உம்ராவுக்காக செல்கின்றோம், ஏனைய பிரயாணங்களை மேற்கொள்கின்றோம். இந்த பிரயாணங்களின் போது ஒரு பிரயாணியுடைய துவா எந்தவித சந்தேகமும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே பிரயாண சந்தர்ப்பங்களை நாங்கள் தவற விடக்கூடாது. மூன்றாவதாக வதஅவத்துல் வாலிதி அலா வலதி, ஒரு தந்தை ஒரு பெற்றோர்கள் தமது குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய துவா என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு பெற்றோர்களும் தாய் தந்தையர்களும் தமது குழந்தைகளுக்கு துவா பிரார்த்தனை செய்தால் குழந்தைகளுடைய படிப்புக்காக, குழந்தைகளுடைய சரியான தேக ஆரோக்கியத்துக்காக, குழந்தைகளுடைய மார்க்க அறிவு வளர்ச்சிக்காக துவா பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அது எந்தவித தடுப்பும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இதிலே இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் சில சந்தர்ப்பங்களில் எமது குழந்தைகளுக்கு பதுவா செய்து சாபமிட்டு நாங்கள் குழந்தைகளை குழந்தைகளுக்கு ஏசுகின்ற அந்த அமைப்பிலே நாங்கள் துவா பிரார்த்தனை செய்கின்றோம். அதிலிருந்து நாங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாங்கள் நல்ல விடயத்துக்கு அன்றி வேறு விடயங்களுக்கும் நாங்கள் சாபமிட்ட ரீதியிலும் குழந்தைகளுக்கு ஏசுகின்ற பொழுது இப்படியான வார்த்தை பிரயோகங்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டால் அது நடந்துவிடும். எனவே அவ்வாறான விடயங்களிலும் நாங்கள் மிகவும் நிதானமாக எச்சரிக்கையாக எடுத்து கொள்ள வேண்டும். எனவே இந்த மூன்று துவாக்களும், அநியாயம் இழைக்கப்பட்டவருடைய துவா, பிரயாணியுடைய துவா, ஒரு பெற்றோர் தாய் தந்தையர்கள் தமது குழந்தைகளுக்காக செய்யக்கூடிய துவா எந்தவித தடுப்பும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த துவாக்களை, இந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அந்த செய்தியோடு முடித்துக் கொள்கின்றேன். வாஹரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.